Mayiladuthurai அருகே கடலங்குடி கிராமத்தில் கால்நடை பராமரிப்பு துறை சார்பில் கால்நடை சுகாதார மற்றும் விழிப்புணர்வு முகாம் நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்த் தொடங்கி வைத்து கால்நடைகளுக்கு குடற்புழு நீக்க மருந்து செலுத்துவதை பார்வையிட்டார். தமிழ்நாடு முதலமைச்சர் ஆணைப்படி 2025-26ஆம் ஆண்டில் தமிழ்நாட்டின் கிராம பகுதிகளில் உள்ள கால்நடைகளின் நலனுக்காக சிறப்பு கால்நடை சுகாதாரம் மற்றும் விழிப்புணர்வு முகாம் தமிழ்நாட்டில் 388 ஊராட்சி ஒன்றியங்களிலும் மாதம் ஒரு முகாம் வீதம் இந்த ஆண்டில் 4656 முகாம்கள் நடத்துவதற்கு அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி மயிலாடுதுறை மாவட்டத்தில் 60 முகாம்கள் நடத்தப்பட உள்ளது. அந்த வகையில் மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் வட்டாரத்திற்குட்பட்ட கடலங்குடி கிராமத்தில் நடத்தப்பட்ட முகாமில் 6 கால்நடை வளர்ப்போர்களுக்கு தாது உப்பு கலவை மருந்துகளையும் சிறந்த 6 கால்நடை வளர்ப்போர் மற்றும் கால்நடைகளுக்கு பரிசுகளையும் மாவட்ட ஆட்சியர் வழங்கினார். இம்முகாமில் கால்நடை மருத்துவர் குழுவினர் கால்நடைகளுக்கு சிகிச்சை அளித்தனர். கால்நடைகளுக்கு தடுப்பூசி சிகிச்சை, செயற்கை முறை கருவூட்டல், செல்ல பிராணிகளுக்கு தடுப்பூசி செலுத்துவது, மலடு நீக்கம், குடற்புழு நீக்க மருந்து வழங்குதல் உள்ளிட்டவை மேற்கொள்ளப்படுகிறது. மேலும் நவீன கருவிகளை கொண்டு கால்நடைகள் பரிசோதனை செய்யப்பட்டது. இம்முகாமில் கால்நடை பராமரிப்புத்துறை இணை இயக்குநர் சுகுமார், உதவி இயக்குநர் அன்பரசன், கால்நடை உதவி மருத்துவர்கள் மற்றும் 850 கால்நடைகள் வளர்ப்போர் கலந்து கொண்டு பயன்பெற்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.